காலையிலே மழை தூறிக்கிட்டு இருக்கு, மேலே பட்டுக்கிட்டு இருக்கு மழை. Good morning. அதனால் ஆரம்பிச்சிருச்சு. மேலே படுது, சின்ன சின்ன தூரலாக படுது. நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. லிஃப்ட்டு கொஞ்சம் ப்ராப்ளம். லிஃப்ட்டில் வந்து அந்த நம்மளோட ஃப்ளோரில் 24வது ஃப்ளோரில் லிஃப்ட்டு வந்து பட்டன் அமுக்காமலே அது ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. ஏதோ ப்ராப்ளம் போல். அப்புறம் நான் மேலே இன்னும் மேலே போய் திரும்ப கீழே வந்தேன். ஏன்னா வேறு லிஃப்ட்டு ஓப்பன் ஆகாது. ஒரு லிஃப்ட் அங்கே வந்துட்டு ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆச்சுன்னா திரும்ப கீழே போகிற பட்டன் அமுக்கவும் முடியாது, அதுவே ஓப்பன் ஆகிட்டு இருக்கும். அதனால் மேலே போயிட்டு திரும்ப இப்போ கீழே வந்து இவ்வளோ நேரம் செக்யூரிட்டிகிட்ட ஹிந்திக்காரரு, ஆனால் தமிழ் பேசுவார். இவ்வளோ நேரம் பேசி இங்கிலீஷு தமிழ் ஹிந்தி எல்லாம் கலந்து கலந்து பேசி இப்போ தான் புரிய வச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இது போல் லிஃப்ட்டு ரிப்பேராக இருக்குது மேலே எங்கள் ஃப்ளோரில் அப்படின்னு சொல்லி. வாங்க, வேலை ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ காலையிலேயே வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வேலை பிஸியாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் கடை திறக்க போகிறாங்க. நம்ம கமல் விடிய விடிய தூக்கம் இல்லாமல் குரூப்பில் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் காய்ச்சல் வேறவான் பாருங்க. நான் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சு வேலைக்கே வந்துட்டேன். இன்னும் அவன் குரூப்பில் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன் தூங்காமல். ஸோ சரி, அடே கமல், இந்த வீடியோ நீ பார்த்தீங்கன்னா தூங்குடா டயத்துக்கு, தூங்குனாதான்டா காய்ச்சல் சரியாகும். மணி இப்போது 10:41. காலைல வியாபாரம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் ஸ்லோவாகிடும், மெதுவாக தான் ஆர்டர் வரும். Okay, no problem. மணி இப்போ 10:45 ஆக போகுது. அடுத்து இன்றைக்கி தோசை மாவு அரைக்க வேண்டிய வேலை இருக்குது. சாவடி வேலை. மழை பெய்யுது ரெண்டாவது ரவுண்டுக்கு. ஏற்கனவே மழை பெஞ்சி ஃபுல் டயர்டில் இருக்கிறேன். இப்போ முந்தானத்து 2 சப்ளையர் இல்லை, நேற்று ஒரு சப்ளையர் இல்லை, இன்றைக்கி எத்தனை சப்ளையர் இருந்தாலும் பியாசாவாக வழக்கமாக இருக்கிறதே எங்கள் கடையில் என்னை பொறுத்த வரைக்கும் கம்மியான சப்ளையர்ஸ் தான். மழை பெஞ்சிருக்கு, சாவடி வேலை. மழை பெஞ்சிச்சுன்னா எங்கள் கடையில் அதிக கூட்டம் வரும், பல டைம் சொல்லியிருக்கேன். பாருங்களேன், மழை பெஞ்சு மதியம் 1 மணிக்கு வந்தது பாருங்க ஒரு கூட்டம். அப்போ நான் சப்ளையர் 1 மணிக்கு மேலே செம கஷ்டமாக போச்சு. காலையில் ரொட்டி போட்டதும் அப்படியே நிற்காமல் வந்துக்கிட்டே இருந்தது ஆர்டரு. அடுத்தது சப்ளையர் வேலை. இதுதான் வெளிநாடு. இப்போ நம்மளுக்கு இந்த வேலை பிடிக்கலன்னா டக்குன்னு போக முடியாது, நம்ம சௌகரியத்துக்கு எதுவும் பண்ண முடியாது. அதனால் செஞ்சு தான் ஆகணும், போய் வேலை பார்ப்போம். நாம் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா நம்மளோட பழைய ரூமில் 14வது ஃப்ளோரில் இருக்கிறோம். சண்டை போட்டுக்கிறாங்க பசங்க விளையாட்டுக்கு. எத்தனையோ நாள் இந்த சேரில் உட்காந்து தான் நான் அந்த சிட்டியை பார்ப்பேன். 1.5 ஒரு வருஷத்துக்கு மேலே. முடி வெட்டலான்னு போனேன். முடி வெட்டுறவன் இன்றைக்கி லீவான். அவன் வந்ததே 2 நாள் தான் ஆகுது வேலைக்கு, 3வது நாள் லீவு. முடி வெட்ட முடியல. தலையெல்லாம் ஒரே வலியாக இருக்குது, ஹெட் பெயினாக இருக்குது, கண்ணெல்லாம் எரியுது. ஹீட் தான் காரணம். சரி வாங்க, ஏன் இப்போ இந்த ரூமுக்கு வந்தோம்னா, நம்மளோட பந்தாரி, புது பந்தாரி, பழைய பந்தாரி இந்த இடத்த விட்டு வெளியாகிட்டார். இப்போ புது பந்தாரி இந்த ரூமுக்கு வந்துட்டார். அவங்களுக்குன்னு சமையல் மாஸ்டருக்குன்னு சொல்லிட்டு ரூம் கொடுப்பாங்க. அந்த ரூமுக்கு வந்துட்டு அவர் மாறணும். இன்னும் மாறலையாம், மேலே தான் இருக்கிறாராம். இங்கே இருக்கிறாருன்னு நினச்சி வந்தேன், இங்கே இல்லை. சரி இப்போ நம்ம திரும்ப மேலே போவோம் நம்ம ரூமுக்கு. இங்கெல்லாம் இந்த நைட்டெலாம் நிறைய டைம் இங்கெல்லாம் சுற்றி சுற்றி லைவ் பண்ணியிருக்கேன், வீடியோஸ் எடுத்திருக்கேன். அது வந்து 9வது ஃப்ளோரு. நாம் இப்போ மேலே போகணும். தள்ளு தள்ளு வீடியோவில் வராத பாடியோட சட்டப்படாமல். இங்கே இருந்து தான் நான் வந்துட்டு பல நாள் வீடியோ எடுத்திருக்கேன், பல நாள் லைவ் போட்டிருக்கேன் நண்பர்களே. நினைவுகள். ரம்ஜான் டைமில் இங்கேருந்து பார்த்தா சூரிய உதயம் தெரியும். சூரிய உதயத்தை பார்ப்பேன் டெய்லி காலையில். எனக்கு ஈவினிங் 6 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் வேலை. காலைல 6 மணிக்கு வேலை முடிஞ்சு வந்து ஒரு 7 மணி போலலாம் இங்கே நின்று பார்த்தோம்னா அப்படியே சூரிய உதயம் ஒரு 7:30 மணிக்கெலாம் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வாழ்க்கையில் வந்துட்டு மறக்கவே முடியாத நினைவுகள்.
சரி, இப்போ நம்ம ரூமுக்கு போவோம். சாப்பாடு 3 புரோட்டா. இப்போ நாம் இருக்கக்கூடிய இந்த ரூமுக்கு வந்துட்டோம். அங்கேருந்து பார்த்ததுக்கும் இங்கேருந்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா இது 10 மாடி கூட, அது 14வது மாடி, இது 24வது மாடி. அதனால தான் அந்த ரூமுக்கு போயிட்டு வந்தது கொஞ்சம் என்னமோ மாதிரி இருக்குது. லிஃப்ட்டு கார்டு இல்லாமல் செக்யூரிட்டி உள்ளே விட மாட்டேன்ட்டான். அதை பற்றி யோசிக்காமல், யோசித்து டென்ஷன் ஆகாமல் நம்ம இப்போ இங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுவோம். மண்டை காயுதுரே. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு நண்பர்களே, நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அழகாக இருக்குது மலேசியா வியூ. இன்னும் கொஞ்ச நாள் தான் இதெல்லாம் பார்க்க முடியும். இதே ஊராக இருந்தால் வண்டி எடுத்துகிட்டு சும்மா கர்றான் புர்றான் கர்றான் முர்றான்னு பறந்துக்கிட்டு இருந்திருப்பேன். சரி, ஓகே, இப்போ குளிச்சுட்டு லைவுக்கு ரெடியாகி லைவ் போடுவோம். இப்போ தான் லைவ் முடித்தேன். நிறைய பேர் வராங்க இப்போ புதுசு புதுசாக. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நிறைய பேர் என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த நாள் நான் குடி இல்லாமல் கடந்துட்டேன். என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாடாதீங்க. மீளணும்னா ரொம்ப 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 கஷ்டப்படுவீங்க. ஓகே, இந்த நாள் எப்படி போச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், என்ன மாதிரி நான் லைஃப்பில் நான் வாழ்கிறேன், என் கேரக்டர் என்ன அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஓகே, தொடர்ந்து பாருங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, என்னை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு சந்திப்போம். பாய் பாய் பாய். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.